ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் டிசம்பர் 5 மற்றும் 6ஆம் தேதிகளில் இந்தியா வரவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பிரதமர் மோடியுடன் சந்திப்பு நிகழ்த்தும் அவர் சுகோய்-57 ரக போர் விமான விற்பனை, S-400 ஏவுகணைகள் டெலிவரி ஆகியவை குறித்தும் பேச்சுவார்த்தை நடத்துவார் என தகவல் வெளியாகியுள்ளது. இந்த சந்திப்பின் போது இரு தரப்பிலும் பாதுகாப்பு, எரிசக்தி, பொருளாதாரம் உள்ளிட்ட பல்வேறு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ரிசர்வ் வங்கி பிற வங்கிகளுக்கு வழங்கும் கடன்களுக்கான ரெப்போ வட்டி விகிதத்தில் எவ்வித மாற்றமும் இல்லை என RBI ஆளுநர் சஞ்சய் மல்ஹோத்ரா தெரிவித்துள்ளார். ரிசர்வ் வங்கியின் நிதிக் கொள்கை குழு கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகளை RBI ஆளுநர் வெளியிட்டுள்ளார். அந்த வகையில் கடந்த ஆகஸ்டில் அறிவிக்கப்பட்ட ரெப்போ வட்டி வீதமான 5.5% தொடர்ந்து நீடிக்கும் என அவர் தெரிவித்தார். ரெப்போ வட்டி வீதத்தில் மாற்றமில்லாததால் வீடு, வாகன கடனுக்கான EMI கட்டணத்தில் எந்தவொரு மாற்றமும் ஏற்படாது என தகவல் வெளியாகியுள்ளது. ரிசர்வ் வங்கியிடம் தற்போது 880 மெட்ரிக் டன் தங்கம் கையிருப்பு உள்ளதாகவும் இதன் மதிப்பு 4,32,000 கோடிக்கும் அதிகம் என்றும் ரிசர்வ் வங்கி ஆளுநர் சஞ்சய் மல்ஹோத்ரா கூறியுள்ளார். நாட்டின் அந்நிய செலாவணி கையிருப்பு 700.2 பில்லியன் டாலராக இருப்பதாகவும் 11 மாத இறக்குமதியை ஈடுகட்ட இது போதுமானது என்றும் அவர் அந்த அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.